அன்பான மக்களே, செம்ம அப்டேட்டுங்க. இங்கே பாருங்களேன், நம்மளோட விகா வந்து எப்படா உனக்கு நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். சூப்பரான ஒரு தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு ஃபன் டாஸ்க் மாதிரி வந்து டீம் எல்லாருமே வந்து பண்ணியிருந்தாங்க, மகாநதி டீம் எல்லாருமே. இப்போ விஜய் காவேரி மட்டும் ரெண்டு பேரும் மட்டும் சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, செம க்யூட்டாக ரொம்ப செம ஹாப்பியாக இருக்குங்க. இவங்க தரிசனம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து கிடச்சிருக்கு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டு பேருமே க்யூட்டாக ரெண்டு பேருமே அழகாக வந்து அந்த அதாவது வாட்டர் பாட்டில் வச்சுட்டு சும்மா அடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறது எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. குட்டியாக இருந்தாலும் அழகாக இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் போட்டு நம்மளை வீக்கா அவங்கள வந்து நம்மக்கிட்ட வந்து காட்டுறாங்க. சீரியலில் வந்து எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து க்யூட்டாக ரெண்டு பேருமே வந்து செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனால் சூப்பரில் விஜய் வந்து காவேரி வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சும்மா ஷூட்டிங்க்காக தான் அவர் வந்து இங்கே வந்து மேக்கப்புக்காக தான் இங்கே வந்திருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது, என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் காவேரி வீட்டுக்கு அவங்க அம்மா கூப்பிட்டதால் வந்தார் அப்படிங்கிறது என்னால் நம்ப முடியல. வந்தால் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் சூப்பருங்க, நல்லா இருக்குது இந்த இதை பார்க்குறதுக்கு. எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது இவங்களோட இதை பார்க்கும்போது. சூப்பரில் ரெண்டு பேருமே ஃபன்னாக வந்து பண்ணி.